வணக்கம். நம்ம இன்னைக்கு அத்தாணி சேவல் சந்தைக்கு வந்திருக்கோம். அத்தாணி சேவல் சந்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போன வாரத்தோட இந்த வாரம் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கோழி வரத்து அதிகமாக இருக்குது. இடக்கணக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடக்கணக்கு வாங்குறதுக்கு ஆள் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வழக்கத்தோட இன்றைக்கி கொஞ்சம் சந்தை ரொம்பவுமே கூட்டம் குறைவாக தான் இருக்குது. வாங்க நம்ம சந்தைக்குள்ளே போய் இன்றைய விலை நிலவரத்தை பார்ப்போம்.
500 எப்ப என்ன சாவல்?
தலைவா வணக்கம் வணக்கம்.
ஐயா ஐயா வணக்கம்.
என்ன வாங்க வரையா இன்றைக்கி விற்க கொண்டு வந்துருக்குது, என்ன ஆச்சரியம்?
எப்ப கோழின்னா வாங்க விற்க அனுபவம்
எல்லாம் இருக்கணும், வர போக எல்லாமே இருக்கணும்.
எல்லாம்
ரொம்ப வெக்கப்படுறாரு.
வெக்கப்படுறான், ரொம்ப வெக்கப்படுறான்.
என்ன விலைங்க சொல்லுது நம்மளதெல்லாம்?
அண்ணா இது 550 ரூபா சொல்லுதுண்ணா.
550 ரூபா உயிரோட.
உயிரோட எல்லாம் சாவல் தான், சாவல் தான்.
எல்லாம் சாவ கோழிங்க. ஆ சாவல் தான். இதெல்லாம் இந்த ஆடி மாதம் சாமி கும்பிட்றதுக்கு வாங்குறதுக்காக.
ஆமாம், குலைக்கும்பாங்க, குலைக்கா இருக்கிறதுக்கு குலைக்கா இருக்கிறது.
இன்னைக்கு ம் ம் கொலைக்க இருக்கிறதுக்கு. ஏன்னா போன வருஷம் இந்த வாரம் ரொம்ப கூட்டம் கம்மியாகுது, சந்தை வெறிச்சோடி கிடக்குது,
அதுதான் தெரியல. நோம்பி வேற எப்படி இருக்கு, ஒன்றும் பண்ண முடியலையா?
என்னன்னே தெரியலையே. ஆனால் கோழி இந்த வாரம் நல்லா அவர் எதிர்பார்த்து நிறைய கொண்டாந்துக்கிறாங்க,
உண்மையான பேச்சு கோழி எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு வந்தது தான், எல்லாம் இப்படி பண்ணி போட்டாங்களே ஜனங்க.
பண்ணி போட்டாங்க. ஓகே, நானும் ஒரு சாலை கொண்டாந்தேன், அப்போ தான் கொடுத்தேன், பரவாயில்ல.
கொடுத்துட்டீங்களா? சரி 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 சரி.
இந்த வாரம் வாங்க வாரத்தை விட எப்பவுமே எப்போ வரதை விட இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துருக்குங்க கோழி. ஆனால் வாங்குறது ஆளுக்கு ரொம்ப கம்மியாக வந்துருக்குறாங்க. இந்த வாரம் எல்லாம் வாங்க சொல்லி எதிர்பார்ப்போட வந்துருக்குறாங்க. பட் ஆளுக்கு ரொம்ப கம்மியாக வந்ததுனால கொஞ்சம் எல்லாம் தேக்கமாக நிற்கிது. என்ன உங்களுக்கு தானே கோழி? என்ன விலை? என்ன விலைங்கண்ணா?
ஆமாண்ணா, ஏமாடம் இல்லை, ஏமாடம் அந்த ஒரு இடத்துல போட்டேன், 15 கோழி போட்டேன்.
ஏன் 15 கோழி என்ன கிலோ என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனால் 550 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
550 கொடுத்துக்கிறீங்க.
1.5 kilo 2 kilo.
1.5 kilo 2 kilo. அக்கா இந்த வாரம் உங்களுக்கு என்ன ரேட்டுங்கக்கா? இந்த வாரம் நம்மளதால என்ன ரேட்டுங்க? இல்லை என்ன 500 ரூபா. 500 கொஞ்சம் குறைங்களா? 500லேயும் கொஞ்சம் குறைங்களா? அதே எவ்வளோ தானா? 450 அதிகமாக கேட்டால் ஒரு 450 ரூபா பண்ணலாம். இல்லைன்னா 500 ரூபா. ஒன்று ரெண்டுன்னா 500. ஒரு 10-15 கிலோ எடுத்தாங்கன்னா ஒரு 450 ரூபா கொடுக்கலாம். ஓகே. உங்களுக்கு இந்த கோழிங்க சேவலன் விலைன்னு கொடுத்தீங்க?
எதுங்க? சாவல் கிலோ 650 ரூபாய்ன்னு கொடுத்துங்க.
எத்தனை கிலோ வருது?
2.5 கிலோ வருதுங்க.
2.5 கிலோ. Okay okay. விடையில எப்படின்னு விலை?
விலை 600 சொல்லிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க, 550 ரூபா கொடுத்துடலாம்.
550 ரூபாயில கொடுத்துருவேன்.
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்த சேவலுங்க எல்லாமே வந்து வண்டிகளை கட்டி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து விற்பனைக்கு வந்த சேவல், இந்த வாரம் கொண்டு வந்த சேவல் நிறைய வந்திருக்கு.